வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை, கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி தன காரகனான குரு பகவான், சகோதர காரகனான செவ்வாய் பகவான் இணைவு பெற்று ரிஷபமனையில் அமர்ந்திருக்காங்க. இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயினுடைய பெயர்ச்சி, அதாவது மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். தன்னம்பிக்கைக்குரியவன், தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் பதினாறாம் தேதி அன்று சிம்ம மனையில் வந்து அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கப் போகிறார். அறிவுக்கு காரகனான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம மனையில் வக்ரம் பெற்று இருந்தும் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்று புதன் பகவான் வக்ரம் பெற்று கடகமனைக்கு பிரவேசிக்கிறார். ஞான காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போக காரகனான ராகு பகவான் மீனமனையிலும் இருக்க, சுக்கிர பகவான் களத்திர காரகனான சுக்கிர பகவான் சிம்ம மனையிலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சுக்கிரன் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான், அதாவது கர்ம காரகனான சனி பகவான் வக்ரம் பெற்று ஆட்சி பலத்துடன் மூலத்திரிகோண பலத்துடன் கும்பமனையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெளிவு வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி என்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய என்ன உணர்வு ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சந்திரன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் உங்களுக்கு அஷ்டம சனி, அதாவது சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து இருக்கின்ற காரணத்தாலும் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் மன விரயங்கள், அதாவது ஒரு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது இயல்பாகவே தோன்றும். அப்போ என்ன பாசிட்டிவ் உணர்வுகளை வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். அதாவது எதை எடுத்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறது அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கிட்டு, அதுவும் குறிப்பாக உங்களுக்கு சனி திசை நடக்குதா அப்படின்னு பார்க்கணும். யாருக்கெல்லாம் சனி திசை அல்லது சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு தன்மை, ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள், ஒரு வேலையில் இருந்தாலும் ஒரு மாதிரி வேலையை மாறிடலாமா, எனக்கு வேலை பிடிக்கல அப்படிங்கிற தன்மையும், குடும்ப ரீதியிலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வாங்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் கடன் விஷயத்திலும் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய தன்மை, ஏதாவது ஒரு ரூபத்தில் மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதுவும் குறிப்பாக சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பை ஒன்று உருவாக்காது. அப்போ என்ன, பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்ளணும். இப்ப நடக்கிற விஷயங்கள் நமக்கு நல்லது தான் அப்படிங்கிறதையும், உங்களுடைய உள்ளுணர்வு எதை சொல்லுகிறதோ, உங்க உள் மனசு எதை சொல்லுகிறதோ அதை செய்து கொண்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கடந்த ஒரு நான்கு மாதங்களாகவே தொழில் ரீதியிலையும் வேலை ரீதியிலையும் ஒரு மாதிரியான அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்துன்னு சொல்லலாம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, செவ்வாய் சனியோட சேர்ந்திருந்தார், ராகுவோடு தொடர்பில் இருந்தார், சனியினுடைய பார்வை, இப்படி இந்த பாவ கிரகங்களினுடைய தொடர்புகளில் அந்த செவ்வாய் கூட இருந்ததுனால என்ன ஒரு மாதிரியான எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, எனக்கு வேலை பிடிக்கல, வேலை மாறிடலாம், ஒரு மாதிரியான அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்து கொண்ட இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு பிறக்கும். நிறைய உங்களுக்கு அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கும். கடந்த ரெண்டு வருடங்களாகவே இதை எப்படி செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு மாட்டிக்கிட்டு ஒரு பிரச்சனைக்குள்ளே போய் அது சொல்யூஷன் கிடைச்சி இப்போதான் கொஞ்சம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில் இருக்கிறதல்லவா. இப்போ அந்த பத்தாம் அதிபதி குருவோடு சேர்ந்து பதினோராம் இடத்துல குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ வேலை மாறிக்கலாம் அல்லது ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாக அமையும். அதுவும் தவிர ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் கூடியிருக்காங்க. இந்த ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி கூடியிருந்தாலே அங்கே தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறது. ஸோ இந்த யோகத்தின் வழியிலாக உங்களுக்கு தொழில் முறையில் ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும், ஒரு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு புகழையும் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த கடகராசினருக்கு அமையுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. என குரு செவ்வாய் ரெண்டு பேரும் நல்ல நிலையில் இந்த மாதம் இருக்க போகிறார். அந்த செவ்வாய்ங்கிறது இந்த கடகராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். எந்த கிரகம் எப்படி இருக்கோ இல்லையோ, செவ்வாய் நல்லா இருக்கணும். நல்லா இருந்துட்டாலே உங்களுக்கு ஒரு யோகம்ங்கிறது கிடைச்சிருச்சு. குரு பகவானும் பார்த்தீங்கன்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். ஸோ இந்த ராஜயோகத்தை தரக்கூடியவனும் யோகத்தை தரக்கூடியவனும் பாக்கியத்தை தரக்கூடிய குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகத்துடனும் தர்ம கர்மாதிபதி யோகத்துடனும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு மாதத்தில் தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கப்பெறுகிறது. அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாகவே அமையும். ஒரு சிலருக்கு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், திடீர் பதவி உயர்வு, நினைத்த மாதிரியான தன்மைகள், இதெல்லாமே நிலைத்த, அதாவது இதுவரைக்கும் செட்டில் ஆகலை, ரெண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா எத்தனையோ வேலைகள் மாறக்கூடிய சந்தர்ப்பங்களை கூட கொடுத்துருக்கும். ஒரு சிலர் தான் படித்த படிப்பு ஒன்று வேலை பார்த்தது ஒன்றாக இருக்கலாம். ஸோ இதெல்லாமே மாறுதல் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். அதே சமயத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி ஆகிய சூரியன் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். இரண்டுக்குரியவன் இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாதம், வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய மாதம் வலிமையாக இருக்கிறதுனால தனம் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ஒரு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அங்கே புதன் இருக்கார், விரயத்தை கொடுக்கக்கூடியவன். பணம் வரும், விரயமாகும். அப்போ சுப விரயங்களை கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. யாராவது கேட்குறாங்க பணம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. ஏன்னா சனியும் அங்கே பார்க்குறார், எட்டாம் இடத்துல இருந்து சனியும் பார்த்துட்டு இருக்கார். அப்போ பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை. தேவையில்லாத செலவு அல்லது தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுவது, யாருக்காவது பணம் கொடுத்தால் ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஸோ இதெல்லாமே நெகட்டிவ் அப்படின்னு உங்கள் உள் மனசு எது சொல்லுதோ அதை செய்யக்கூடாதுங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருங்க. மூன்றாம் இடத்தை முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது நல்லது. அது குருவும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ குரு கேது இணைந்தாலே ஞானம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆன்மீக நாட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். தர்ம காரியங்கள், தர்ம சிந்தனைகள் நடக்க, கோயில் சார்ந்த விஷயத்தில் கும்பாபிஷேகம் எடுத்து நடத்துவது, கோயில் கட்டுவது, ஸோ இந்த மாதிரி தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். இன்னொரு முக்கியமான விஷயம், அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை, நம்பர் ஒன். அடுத்து அஞ்சாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் அஞ்சாம் இடத்தை பார்க்கறது அதை விட கூடுதல் சிறப்பு. அப்போ தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு மாதம். அப்போ அஞ்சாம் இடம் என்பது பூர்வீகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அஞ்சாம் இடம் என்பது அந்த கடவுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய இடம், நீங்கள் நினைத்த மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றக்கூடிய இடம், பதவியை கொடுக்கக்கூடிய. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கடகராசிக்கு அமையும். ஏன்னா குரு பதினோராம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இயற்கையாகிய இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையிலே எத்தனை கோயிலுக்கு சென்றிருப்பீர்கள், எத்தனை பிரார்த்தனைகள் வைத்திருப்பீர்கள், எத்தனை இஷ்ட தெய்வ வழிபாடு, அத்தனையும் பலிதமாகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். குழந்தை பேர் விஷயத்தில் எத்தனை ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, எத்தனை கஷ்டப்பட்டீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, அதுக்காக எத்தனை ஒரு பிரார்த்தனைகள் பரிகாரங்கள் இதெல்லாம் போனீங்கல்ல. இப்போ இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஏன் சொல்கிறேன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, அஞ்சுக்குரியவன் அஞ்சாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானாதிபதியோட இருப்பது ரொம்ப சிறப்பு. அதுவும் எங்க இருக்கார்? லாபஸ்தானாதிபதி மனமகிழ்ச்சி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறது அதை விட சிறப்பு. ஸோ இத்தனை ஒரு அருமைமிக்க இந்த சூழல்ல, இந்த கிரகமைப்பில் குழந்தை சார்ந்த விஷயத்தில் நட்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இதுவரைக்கும் நடக்கவே இல்லை, திருமணம் பற்றி பேசவே முடியல. அப்படி திருமணம் நடந்திருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை அல்லது ஒரு டிஸ்டன்ஸு, கணவர் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல ஒரு மாதிரி இணக்கம் இல்லாத தன்மையில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு இணக்கங்கள், அதாவது அன்பு பாசத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, திருமணமாகாத கடகராசி அன்பர்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வரும். அதை கெட்டியாக நீங்கள் பிடித்து கொள்ளலாம். சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து இப்போ வக்ர நிலையில் இருக்கார். வக்ரம் என்னன்னா இதுவரைக்கும் எந்தெந்த விஷயங்கள் ஸ்லோவாக நடந்துட்டு இருந்தது, மந்தமாக நடந்துட்டு இருந்தது, டல்லா இருந்தது, சோம்பேறித்தன்மையா இருந்தது அல்லவா, இப்போ சுறுசுறுப்பாக மாறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்குவார். ராகு ஒன்பதாம் இடத்தில் இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கார். அப்போ ஒன்பதாம் இடம் என்பது கடல் கடந்து செல்லக்கூடிய அந்நிய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் அந்த ராகு. அப்போ ராகு அந்நிய தொடர்புகளை உங்களுக்கு கொடுக்க போகிறார், வெளிநாட்டு தொடர்புகளை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார், அதன் மூலமாக நன்மைகள் கொடுக்க போகிறது. அந்நிய மதம் சார்ந்தவர்களுடன் நட்புணர்வு பழகக்கூடிய தன்மை, அவர்கள் மூலமாக நல்லதொரு நிகழ்வு நடக்கக்கூடிய தன்மை, ஸ்டேட் டு ஸ்டேட் மாறக்கூடிய தன்மை, அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். ஏன்னா சூரியன் உச்சபலத்தோ ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார் அல்லவா. அரசு காரியங்களில் வெற்றி, அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு லாபம், அரசியல்வாதிகளுக்கு மனமகிழ்ச்சி சந்தோஷம் என்கின்ற, ஏன்னா ரெண்டு வருஷமா ஒரு மாதிரியான தன்மை இருந்தல்லவா, இப்ப இந்த மாதத்திலிருந்து அப்படியே ஒரு உற்சாகம் பெருகக்கூடிய தன்மை படிப்படியாக இனி கடகராசி அன்பர்களுக்கு இனி ஒவ்வொரு ஸ்டெப் படிக்கட்டில் ஏறுமுகம்தான் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஸோ இந்த மாத கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய, ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். கிரக அமைப்புகள் தசாபுத்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும்.
சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா? அப்படி இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைபட்டு கொண்டு இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது நமக்கு சூட்டபிள்? எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நம்ம வீடு கட்டலாம்? எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.